பிரித்தானியாவில் திருமணம் ரத்து செய்யப்பட்ட போது காப்பீட்டு நிறுவனம் நஷ்டஈடு வழங்க மறுத்ததால் ஒரு தம்பதியினர் 22,000 பவுண்டுகளை இழந்துள்ளனர். இதன் காரணமாக அவர்களின் திருமணத்தை முன்னெடுக்க முடியாத நெருக்கடி நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். இந்த தம்பதியினர் ஒரு தேசிய பத்திரிகையின் நுகர்வோர் விவகார குழுவிடம் தங்களுக்கு உதவுமாறு கோரிக்கை விடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட தம்பதியினர் தி கார்டியன் பத்திரிகையிடம் கூறியதாவது: கடந்த மே மாதம் எங்களது திருமணத்திற்கு 2 நாட்களுக்கு முன்பு எனது 23 வயதுடைய சகோதரருக்கு மூளை புற்றுநோய் இருப்பது கண்டறியப்பட்டு அவருக்கு அவசர அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. திருமணத்திற்காக 18 மாதங்களுக்கு முன்பே நான் த இன்சூரன்ஸ் எம்போரியம் நிறுவனத்தில் காப்பீடு எடுத்திருந்தேன். திருமணம் ரத்து செய்யப்பட்டவுடன் உடனடியாக நஷ்டஈடு கோரி விண்ணப்பித்தேன். எனினும் நிறுவனத்தின் ஊழியர்கள் எந்தவிதமான அனுதாபமும் காட்டவில்லை என்றும் விண்ணப்ப படிவங்களை தொலைத்து விட்டதால் மீண்டும் சமர்ப்பிக்க வேண்டியிருந்தது என்றும் தம்பதியினர் குற்றம் சாட்டுகின்றனர். 2 மாதங்களின் பின்னர் காப்பீட்டு நிறுவனம் நஷ்டஈடு வழங்க மறுத்தது. அதற்கு அவர்கள் கூறிய காரணம், காப்பீடு எடுப்பதற்கு முன்னரே சகோதரருக்கு பகல் நேரத்தில் காப்பீடு எடுப்பதற்கு முன்னரே சகோதரனுக்கு பகல் நேரத்தில் தூக்க கலக்கம் இருந்துள்ளது. இதுவே புற்றுநோயின் அறிகுறி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அந்த நேரத்தில் மருத்துவர்கள் எந்த கவலையும் தெரிவிக்கவில்லை என்றும் எந்த நோயையும் கண்டறியவில்லை என்றும் தம்பதியினர் கூறியுள்ளனர். அக்டோபர் மாதம் காப்பீட்டு நிறுவனம் 9,000 பவுண்டுகள் வழங்குவதாக உறுதியளித்தது. ஆனால் 3 வாரங்களுக்கு பிறகு அந்த வாக்குறுதியையும் வாபஸ் பெற்றுக் கொண்டது. இந்த தம்பதியினர் இப்போது 22,000 பவுண்டுகளை இழந்துள்ளனர். இதனால் புதிய திருமண திகதி ஒன்றை அவர்களால் நிச்சயிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து நிதி ஒம்புட்ஸ்மேன் கூறுகையில், நுகர்வோரிடமிருந்து வரும் இதுபோன்ற முறைப்பாடுகளை நாங்கள் விசாரிக்கின்றோம். ஒவ்வொரு வழக்கின் உண்மைகளையும் சூழ்நிலைகளையும் நாங்கள் ஆராய்வோம். காப்பீட்டு ஒப்பந்தத்தின் விதிமுறைகள், சட்டங்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் சாட்சியங்களை அடிப்படையாக கொண்டு இருதரப்பு நியாயங்களையும் கேட்டு நடுநிலையான முடிவை எடுப்போம் என தெரிவித்துள்ளது.